அட பேதில போவா, எப்படிலாமோ வாழ்ந்திருக்கலாம், ஆண்டு அனுபவிச்சு. ஆனா உன் புத்தி கட்டல. அதான் இம்பிட்டு காலத்துக்கு அப்புறம் உன் பிள்ளைங்க கிட்டயே செருப்படி வாங்க போற. ஏய், ஒன்னு யாரு உள்ள விட்டது? அதுவும் விசிட்டர்ஸ் ரூம் வரைக்கும் வந்து உட்கார்ந்துருக்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இங்க வந்து உட்கார்ந்துருப்ப. மரியாதையா எழும்பி போக போறியா? இல்ல வயசானவனு கூட பார்க்க மாட்டேன். என்ன பண்ணுவனு எனக்கே தெரியாது. போதும் அடங்குடி. என்னமோ பழைய எஸ்தர்னு நினைப்புல தாம் தூம்னு குதிக்கிற பியூஸ் போன பல்ப்பு தானே நீ. உன் பிள்ளைகளுக்கு எல்லா விவரமும் தெரிய ஆரம்பிச்சிட்டு. உன் மவன் தான் என்ன இங்க வர சொன்னதே. இங்க பாரு, என்ன ஆக்சிடென்ட் ஆக வச்சு என்ன அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்க வச்சியே இத்தனை நாளும் எப்படிடா உயிரோட வந்தான்னு பாக்குறியா? மொத்த செலவும் உன் மகன் பண்ணது. நீ பண்ண பாவத்துக்கு அவன் பரிகாரம் தேடிக்கிட்டு இருக்கான். அவன் தான் என்ன வர சொல்லி உன் கதைய பூரா கேட்கறதுக்காக ஆர்வமா என்ன இங்க உட்கார வச்சிருக்கான். வாய மூடு, கொன்னு போடுவேன் கொன்னு. ஏன் கதைய நீ சொல்ல போறியா? உன் கதைய நான் முடிச்சிட்டா என் கதைய எப்படி நீ சொல்வ?
வாய முடுங்கம்மா, போதும், நிப்பாட்டுங்க. நீங்க பண்ற காரியம்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இவங்கள நான் தான் இங்க வர சொன்னேன். அதுவும் அப்பா கிட்ட கேட்டு தான் வர சொன்னேன். நீங்க இங்கேயே நின்னு அசிங்கப்பட போறீங்களா, இல்ல உள்ள போய் அசிங்கப்பட போறீங்களோ அது உங்க இஷ்டம். ஆனா அவங்க எல்லா உண்மையும் சொல்லதுக்காக தான் இங்க வந்திருக்காங்க. நீங்க என்ன மிரட்டினாலும் அவங்க வாயிலிருந்து எல்லா உண்மையும் வந்தே தீரும். நீங்க இப்ப இங்க இருந்து கிளம்பலாம்.
ஏய் ஜான், அறிவு கட்டவனே, நான் சொல்றத நம்ப மாட்டேன், இவ சொல்றத நம்புவியா?
யார் சொல்றத நம்பணும்னு அதை நாங்க தான் முடிவு பண்ணணும். அம்மாவா இருந்தாலும் தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை நிச்சயமா கிடைக்கும். அது யாரா இருந்தாலும் தப்பு தப்பு தான். இப்ப நீங்க உள்ள போகலாம்.
டேய், நான் சொல்றத கேளுடா. அவ வேணும்னே என்ன பிடிக்காம மாத்தி மாத்தி சொல்றா.
எதுவானாலும் நான் முடிவு பண்ணிக்கிறேன். இப்ப நீங்க கிளம்புங்க. அப்பா, இவங்கள உள்ள கூட்டிட்டு போங்க.
என்னங்க நீங்க, அவ என்ன இல்லாம சொல்றா, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க?
எஸ்தர், அன்னைக்கு நான் சொன்னேன் உன் ஆட்டத்தை நிறுத்திக்கோன்னு, நீ கேட்கல. கடைசியா உன்கிட்ட நான் எவ்வளவோ கெஞ்சினேன். ஆனா நீ ஜாக்குலினை விடாம துரத்துன. இப்ப அவனுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே உண்மை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உண்மைய எத்தனை நாள் மறைக்க முடியும்னு நீ நினைக்கிற? நீ தப்பு பண்ணியா பண்ணலையான்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். என் பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, பொறுப்பு அவங்க கையில. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். இப்ப உள்ள வா.
என்னங்க நீங்க மூணாவது மனுஷி சொல்றத அவன் கேக்குறங்கிறான், நீங்களும் அதுக்கு ஏத்த மாதிரி பேசுறீங்க.
அது என்னவாவோ இருக்கட்டும், அவன் முடிவு பண்ணுவான். அவன் ஒண்ணும் சின்ன குழந்தை இல்லல்ல பாபுல.
நீங்க உங்க தங்கச்சிய நான் கொலை பண்ணனு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. உனக்கு ஏன் அந்த சந்தேகம்? இங்க பாரு எஸ்தர், நீ பண்ணிருந்தா அதுக்கான தண்டனை உனக்கு கிடைக்கும். நீ பண்ணாட்டி அந்த தண்டனை உனக்கு கிடைக்காது. ஆனா பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, இனி அவங்க கையில முடிவு. அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுல நாம தலையிட வேண்டாம். பாபுல, எல்லா உண்மையும் நீங்க என் பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க. எது நடக்கணுமோ அது நடக்கும். நீங்க ஜூஸ் குடிக்கிறீங்களா?
ஐயா, நீங்க கேட்டதே போதும். நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க பிள்ளை எனக்கு எல்லாம் கொடுத்துட்டான். நான் அமைதியாக தான் இருந்தேன். ஆனா என்னமோ தெரியல, எஸ்தரை பார்த்த உடனே எனக்கு தாங்க முடியாத கோபம் தான் வருது. இந்த கோபத்தினால நான் தப்பா சொல்லுவேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். உங்க பிள்ளை என்ன கேட்குறானோ அன்னைக்கு நான் என்ன பார்த்தனோ உண்மையை உண்மையாவே சொல்லுவேன்.
சரிங்க, நான் வரேன். அக்கா வா. ஒரு நிமிஷம் இருங்க, நான் என் தம்பியையும் அண்ணனையும் கூட்டிட்டு வரேன்.
சரிப்பா.
அண்ணே சீக்கிரம் வாண்ணே.
ஏமா, நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியலா? ஆமா பாட்டி, எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதான் உங்க ரெண்டு பேரும் முகச்சாயலும் பார்த்த உடனே தெரியுதே.
சொல்லுங்க பாட்டி, என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஐயா அன்னைக்கு பாத்ரூம்ல இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து உங்க அம்மா அதான் இவ பாலை கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு போனான். போகும்போதே முத்தையா சொன்னாரு, ஏமா வயசு பிள்ளை நீ போற, வேற யாராவது கொண்டு கொடுப்பாங்க, நீ வச்சிட்டு போன்னு சொன்னாரு. ஆனா இவ இதுல என்ன இருக்கு, அப்படியெல்லாம் ஐயா ஒன்றும் நினைக்க மாட்டாருன்னு ஆட்டிக்கிட்டு போனான். வரும்போது என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ தெரியாது, பல்லார்னு கன்னத்துல ஒன்று வாங்கியிருக்கணும். அப்படித்தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஐயா முகம் அப்படியே இருண்டு போய் இருந்துச்சு. ஆனா இவ வெளியே வந்த உடனே ஐயா மேல பழிய போட்டு தப்பு தப்பா சொன்னா. பொறுக்காம பெரிய அம்மா உடனே அவ கழுத்துல தாலிய கட்டு, அவ தான் இந்த வீட்டு மருமகன்னு சொல்லிட்டாங்க.
என்ன சொல்றீங்க? இப்படி எல்லாம் நடக்குமா? அப்பா அப்படிப்பட்டவங்களா?
உன்னாலேயே நம்ப முடியலல்ல. ஐயா அச்சி அசலா உன்ன மாதிரியே தான் இருப்பாரு. உன்னாலே நம்ப முடியலனா எங்களாலலாம் நம்ப முடியுமா? நான் பெரிய மாட்டேன் தாட் போட்டுன்னு கேட்டுவிட்டோம்ல. என்னம்மா இப்படி ஐயா மேல சந்தேகப்பட்டு இப்படி பேசிட்டீங்க? அஞ்சு பத்து கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, அவளுக்கு கல்யாணம் கட்டி வைக்கிறீங்கன்னு கேட்டேன். பெரியம்மா சொன்னாங்க, இதெல்லாம் ஊருக்குள்ள தெரிஞ்சா அசிங்கம் யாருக்குடி? அது வயசு புள்ள, என்ன நடந்துச்சுன்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. அந்த பிள்ளைய நாளைக்கு எவன் கட்டிக்குவான்னு சொன்னாங்க. அந்த மகாராசி தங்கம்னா தங்கம். கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ தெரியாது. நான் தான் அவளை கூட்டிக் கொண்டு வெள்ளி சொம்புல பாலையும் கொடுத்து ரூமுக்கு அனுப்புனேன். மறுநாள் காலை வந்தாலே வரத்து. அதை இப்போ நினைச்சாலும் கண்ணு கலங்குது.
என்ன நடந்திருக்கும்?
மறுநாள் காலையில ஐயாக்கு பால் கொண்டு போய் கொடுக்கும்போது முத்தையா சொன்னான், ஐயா ஒரு வார்த்தை கூட பேசல, கீழே உட்காந்துருந்தாரு, வச்சிட்டு போன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னான். எங்களுக்கெல்லாம் என்னமோ போல இருந்துச்சு. மறுநாள் இவ எப்படி வந்தா தெரியுமா? என்ன அப்படி பார்க்குறீங்க? உட்காருங்க.
இல்ல, நீ இங்க படுத்துக்க, நான் வேற ரூம்ல படுத்துக்கிறேன்.
அப்படி நீ வேற ரூம்ல படுக்கிறதுக்கா நான் இவ்வளவு பிளான போட்டு என் மகளை உனக்கு கட்டி வச்சேன்?
நீங்க எப்படி இங்க? நீங்க ஜெயில தானே இருந்தீங்க, எப்படி வெளியே வந்தீங்க?
அதுவா, அது ஒரு பெரிய கதை. என் மக விடிய விடிய கதை சொல்லுவா, நீ உட்காந்து தாளம் போட்டுக்கிட்டே கேளு, சரியா? இங்க பாரு, உங்க ஆத்தாக்காரி என்ன சொன்னா, இந்த மெத்தையில நாங்களாம் ஏறி கூட விரிப்பு போடக்கூடாதாமா? எங்க கால் தடம் அதுல படக்கூடாது, எங்க கை அதுல படக்கூடாது, தூர நின்று விரிப்ப விரின்னு சொன்னால. இப்ப என் மக இந்த மெத்தையில படுக்க போறா. நீ விடிய விடிய உட்காந்து அவளுக்கு காலை பிடிச்சு விடு, சரியா?
போய முடுங்க. என் அம்மா எப்பவும் மத்தவங்கள தப்பா பேச மாட்டாங்க. மத்தவங்கள மதிக்க தெரிஞ்சவங்க ஏன் அம்மா. அவங்கள பத்தி தப்பா பேசுறீங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மாவை இப்படி தப்பா சொல்வீங்க? அன்னைக்கு நீங்க இந்த மெத்தையில உறங்கிக்கிட்டு இருந்தீங்க. வேலை பாக்கறத விட்டுட்டு இதுல வந்து படுத்தா என் மகன் நீ எழும்பி போற வரைக்கும் நின்னுகிட்டு இருப்பானான்னு கேட்டாங்க. நானும் தான் அதை பார்த்துட்டு இருந்தேன். நீங்க இவ்வளவு தப்பா பேசுறீங்க.
என்னடி உன் புருஷன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், அதுவும் அம்மாவுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு நீ ஒண்ணுமே சொல்லாம இருக்க. என்னம்மா நீ, உன் ட்ரைனிங் சரியில்லை. அவருக்கு உன் ட்ரைனிங் எப்படின்னு காட்டுமா? என்ன பாக்குற? என் மருமவன் ஆயிட்டியேன்னு மெதுவா தட்டுற மாதிரி அரைகிறேன். இங்க பாரு, நாங்க சொல்றது தான் நீ கேட்கணும், நீ சொல்றத நாங்க கேட்கக்கூடாது. நாங்க என்ன சொல்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நீ மண்டைய மட்டும் பூம் பூம் மாடு மாதிரி ஆட்டுனா போதும், புரிஞ்சிச்சா? இல்ல இந்த வீட்டில் இருக்க போற நாங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆளு உன் அம்மாக்கு மொத்தமா விஷத்தை கொடுத்து மேலே பார்க்க அனுப்பிடுவோம். ஹம், ஜாக்கிரதை.
என்னம்மா நீ ட்ரைனிங்னா என் புருஷன் அதுக்காக அடிப்பியா? அதுவும் நான் இருக்கும்போதே. பாவம்மா, எனக்கு சங்கடமா இருக்கு. நான் வேணா திரும்பிக்கிட்டா அப்புறம் நீ அடி மிதி என்னனாலும் பண்ணு. என் கண்ணு முன்னாடி இப்படி அடிக்கும்போது சங்கடமா இருக்குல்ல?
எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தைக்காக என்ன ஏதுன்னு கூட சொல்லாம உன் கழுத்துல தாலிய கட்டினேன். அதுக்காக உங்க அம்மாவை விட்டு என்ன அடிக்க சொல்றியா?
யோ டார்லிங், சாரி. அப்போ நான் அடிக்கட்டா? நான் அடிச்சா சரியா? இங்க பாருங்க, நான் உங்களை அடிக்கக்கூடாதுன்னா எங்க அம்மாவை அடிக்க சொன்னேன். நீங்க வேற. ஏம்மா இனிமே நீ அடிக்காத, நானே அடிச்சுக்கிறேன். அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு பத்தியா? இங்க பாரு, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் நீ கேட்டா போதும். அதுக்கு ஒரு வார்த்தை மீறி ஏதாவது பேசணும்னு நினைச்சே அப்புறம் மொத்த குடும்பமும் அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். எங்களுக்கு ஒன்றும் ஜெயிலு புதுசு இல்லை. ஏன் உன்னை கல்யாணம் கட்டினு யோசிக்கிறியா? நல்லா யோசி, ஏதாவது குழு கிடைக்கும். அப்படி கிடைக்காட்டா நான் நிதானமாக உனக்கு சொல்கிறேன், சரியா? இங்கே தானே இருக்க போகிறோம், எங்கே போக போகிறோம்? வெளியே போய் இதையும் மீறி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, உன் வயசான அம்மா படுத்து தூங்கும்போது சங்கலம் மிதிச்சே கொண்டு போடுவேன். பரவாயில்லையா? சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத. என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? இப்படி ஓரமா கீழே விரிச்சி தூங்கு. இங்கே என் கூட வந்து படுக்கிறதுக்கெல்லாம் உனக்கு இப்போ தகுதி இல்லை. எப்போ நான் சொல்கிறேனோ அப்போ நீ சரியான ஆளுன்னு நானே முடிவு பண்ணி இங்கே கட்டில உனக்கு இடம் ஒதுக்குறேன். அப்போ ஏன் புருஷனா என் பக்கத்தில் படுக்கலாம், சரியா? அம்மா, நாங்கள் புருஷன் பொண்டாட்டி பேசிட்டு இருக்கோம்ல, விவஸ்தையே இல்லாமல் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. போ போ, போய் உன் ரூம்ல ரெஸ்ட் எடு. சரிடி, நான் வரேன் மாப்பிள்ள, வரேன் மாப்பிள்ள.
ஏண்டி ஏன் இப்படி இருக்க? நான் உன்னை கையை பிடிச்சி இழுத்தனா? உன் ஜாக்கெட் எல்லாம் நீயே கிழிச்சு விட்டுக்கிட்டு என் மேல வீணா பழி போட்டுக்கிட்டு ஏன் இப்படி நடந்துகிட்ட? என் வாழ்க்கைய மொத்தமா சீரழிச்சிட்டல்ல.
ரொம்ப பேசுற, எனக்கு வேறு டயர்டா இருக்கு. வா உட்காந்து கால்படி, எதனாலன்னு இதை நான் சொல்றேன். என்ன பார்க்குற? வாடா வந்து காலை பிடி. என்ன பிடிக்க மாட்டியா? இங்க பாரு, இவ்வளோ தூரம் உள்ள வந்தவளுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ற தைரியம் இருக்கு, துணிச்சலும் இருக்கு. சொல்றது கேளு, வா. என்ன பார்க்குற பீடி?
என்னடா என் மூச்சு காத்து பட்ட உடனே ஜிவ்வுன்னு இழுக்குதா? என்ன பட்டிக்காட்டு கழுதைக்கு என்ன தெரியும்னு நினைச்சிட்டு இல்ல? அது நீ போட்ட தப்பு கணக்கு. என்ன எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் அம்மாவை திருட்டு பழி போட்டு ஜெயிலுக்கு அனுப்பியிருப்ப? ம், அவ திருடுனது உண்மைதான். அதுக்காக உன் காலை பிடிச்சி கெஞ்சினல்ல, அப்ப சாதாரணமாக விட்டுருக்கலாம்ல. ஆத்தாள மவளும் என்ன சொன்னீங்க? தப்பு பண்ணவங்க தண்டனையை அனுபவிக்கணுமா? ஓ, அதுதான் உங்க சட்டமா? அப்போ எங்க அம்மாவை ஜெயிலில் போட்டல, அப்ப நீ தண்டனை அனுபவிக்கணும்ல. அனுபவிக்கணுமா வேண்டாமா சொல்லு? அனுபவிக்கணுமா வேண்டாமா? அதான் இப்படி ஒரு சீனு. கஞ்சிக்கே வழி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா, எப்படியாவது வேலைக்கு சேர்த்துக்கோங்கன்னு கெஞ்சினேன். நீயும் என் வயசை பார்த்த உடனே ஆசைப்பட்டியோ என்னவோ, அப்பா பாவம் வேலைக்கு சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அதான் இப்ப தண்டனை அனுபவிக்கிற.
வாய மூடு. உன்ன மாதிரி கெட்ட புத்தியில நான் கிடையாது. இங்க பாரு, உன் மேல பரிதாபப்பட்டோம்ல, அதான் இப்ப நான் முழுசாவே அனுபவிக்கிறேன்.
அனுபவி. இத போய் வெளியே சொல்லுவியா? சொல்லுவியா? சொன்னா அசிங்கம் யாருக்கு? உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிட்டு உன் பொண்டாட்டி இப்படிலாம் பண்றான்னு எல்லாருக்கிட்டையும் போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஐயோ பாவம் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாரா, ச்சே இந்த ஆளுக்கு இது தேவைதான், இவன் சும்மாவா இருந்திருப்பான், ஏதாவது சீண்டி இருப்பான் வேலைக்காரிட்ட, அதான் ஆத்தாக்காரி பட்டும் படாமலும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்னு ஊருக்குள்ள பேசுவாங்க. அப்புறம் உங்க அம்மா அவமானம் தாங்காம தூக்கில தொங்கிருவா. இதெல்லாம் தேவையா?
நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடி. இதுக்கெல்லாம் சேர்த்து நீ அனுபவிக்க வேண்டிய காலம் வரும். அது வரைக்கும் நான் அமைதியா காத்திருப்பேன். இங்க பாருடி, ஒரே அடியா ஆடாத.
நான் ஆடல, ஆனா நீ ஆடாம இரு, சரியா? சரி சரி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கமா வருது பாத்துக்க. காலையில நிறைய வேலை இருக்கு. எங்க அம்மா வேற ரொம்ப நாள் ஜெயில இருந்துட்டு வந்திருக்காளா, கொல்ல பசியில இருப்பா. எல்லாரையும் கூப்பிட்டு, அதான் உங்க ஆத்தாவையும் கூப்பிட்டு காலையில விதவிதமா சமைக்க சொல்லு, சரியா? சரி, நான் போய் குளிச்சுட்டு வந்து படுத்துக்கிறேன். Good night.
கர்த்தாவே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிறீரு? எங்க அம்மா பாவம், என்ன என்னெல்லாம் அனுபவிக்க போறாங்களோ தெரியல. எங்க அம்மாவை தயவு செஞ்சு காப்பாத்தும் இவங்க கிட்ட இருந்து. இன்னும் என்னெல்லாம் நான் அனுபவிக்கணுமோ தெரியல. நான் பண்ணாத பாவத்துக்கு முத முறையா வருத்தப்படுறேன். கர்த்தாவே, இதுல இருந்து எங்களை காப்பாத்தும்.
நீங்க சொல்றத பார்த்தா எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு தெரியுது. அப்படி அன்னைக்கு அங்க என்னதான் நடந்திருக்கும்? உங்ககிட்ட அப்பா ஏதாவது சொன்னாங்களா?
தம்பி, ஒரு வார்த்தை கூட ஐயா வாயே திறக்கல. அம்மாவும் எத்தனையோ முறை கேட்டு பார்த்தாங்க. ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னு எங்க யாருக்குமே தெரியல. ஐயா இது நாள் வரைக்கும் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை. ஆனா அந்த சண்டாளி அன்னைக்கு எப்படி வந்தா தெரியுமா? புயல் மாதிரி அப்படியே. எனக்கு அதை இப்ப நினைச்சாலும் கொலையே நடங்குது. பெரியம்மாவை கூப்பிட்டு காலை பிடிக்க சொன்னா தெரியுமா? பாவம் பெரியம்மா அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சி போயிட்டாங்க. நீங்க சொல்றதெல்லாம் நாங்க படத்துல தான் பார்த்திருக்கோம். இவ்வளவு கொடூரமானவங்களா எங்க அத்தை? என்னால இதெல்லாம் நம்ப முடியல. இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்களா? ஐயோ அம்மா, நீ வெகுளியா இருக்க. எனக்கு என்ன அந்த அம்மா மேல பழி போடணும்னு ஆசையா? இப்ப கூட ஐயா உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லுங்கன்னு சொன்னதுனால தான் நான் இங்கே உட்கார்ந்துருக்கேன். இல்லைனா நான் இதை சொல்லவே மாட்டேன். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், அவங்க தான் உங்கள் அத்தையோட சாவுக்கு, அதாவது உனக்கு என்ன பண்ணும் பெரியம்மாவா இருக்கும், அவங்க சாவுக்கு காரணமா என்னவான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும், அந்த பொண்ணுக்கு சொத்து கிடைக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ அடிபட்டும் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
எங்க ஆச்சி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா?
தம்பி, அந்த கொடுமையை கண்ணால பார்க்க முடியாம தான் நாங்க வேலை செய்யறவங்கெல்லாம் வேலையை விட்டு போயிடலான்னு இருந்தோம். அதை பார்க்கும்போது எங்க கண்ணெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டு. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு வெளியூர்ல இருந்து வந்ததுல இருந்து பெரியம்மா படாத பாடுதான் பட்டாங்க. என்னை எங்கேயாவது கொண்டு விட்டுருப்பா, என்னால தான் உனக்கு கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. உன் பொண்டாட்டி உன்கிட்ட நல்லா தானே பேசுறா, ஆனா என்ன கண்டாதான் அவளுக்கு பிடிக்கல, நான் என் மவ கூடயே ஊருக்கு போயிடட்டான்னு கேட்டாங்க. ஆனா ஐயா தான் கடைசி வரைக்கும் அம்மாவை விடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தாரு.
இன்னைக்கு ஆச்சி அங்க போயிருந்தா சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல? அப்பா ஏன் போக கூடாதுன்னு சொன்னாங்க?
தெரியலப்பா, ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அந்த சண்டாளியோட ஆத்தாக்காரி வந்து என்ன பாடுபடுத்தினா தெரியுமா? ஏ அப்பா, ஜெயில கிடந்தவ எப்படி வெளியே வந்தானே தெரியல. இவ தான் யாருக்கா லஞ்சமெல்லாம் கொடுத்து வெளியே கொண்டு வந்திருக்கணும்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏ அப்பா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போன பிறகு மிச்ச சாப்பாடை தான் ஆச்சியை சாப்பிட சொல்லுவா. அவங்க சாப்பிடாம அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. நாங்களாம் கொண்டு வந்த சாப்பாட்டை அவங்க ஒரு நாள் எனக்கும் கொடுமான்னு கையை நீட்டி வாங்கினாங்க. எனக்கு கண்ணீரே வந்துட்டு, அம்மா நீங்க நாங்க கொண்டு வந்திருக்க கேழ்வரகு கஞ்சியை எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொன்னோம். நீங்க பாசமா கொடுக்குற எதுவும் எனக்கு பலகாரம் மட்டுமில்ல பாயாசமாக தான் இருக்கும்னு சொன்னாங்க தெரியுமா? அப்புறம் ஒரு நாள் நானே எங்கள் வீட்டுக்கு வர்றீங்களாமான்னு கூட்டிட்டு போனேன். அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து தரையில பாயை போட்டு படுத்துக்கிட்டாங்க. எனக்கு கண்ணீர் வர வந்துச்சு. என்னால் நிப்பாட்டவே முடியலை. ஐயா தான் வந்து ஏமா இங்கே இருக்கீங்க வாங்கன்னு திரும்பவும் கூட்டிட்டு வந்துட்டாரு.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவங்க மட்டும் ஏன் அம்மாவா இல்லாம இருந்திருந்தா என் நேரம் தர தரன்னு ரோட்ல இழுத்துட்டு போய் கீழே போட்டு அடி அடினா அடிச்சிருப்பேன். ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க? எங்களுக்கெல்லாம் தாங்க முடிய மாட்டுக்கு.
நீ என்ன தம்பி பண்ணுவ? எல்லாம் விதின்னு தான் சொல்லணும். எனக்கு சங்கடமா இருக்கு. பெரியம்மாவை பத்தி நினைச்சாலே மனசு ஒரு மாதிரி இருக்கு. நான் மீதிய அப்புறமா சொல்றேன். என்னால முடியல தம்பி. பரவாயில்ல ஆச்சி, நீங்க நாளைக்கே சொல்லுங்க. நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். முதல்ல குடிங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க. நீங்க எங்க ரூம்லயே தங்கிக்கோங்க. இல்லம்மா, உனக்கு எதுக்கு சங்கடம்? நான் புனிதா கூடயே தங்கிக்கிறேன். சரிங்க பாட்டி, எனக்கு ஒரு சங்கடமும் இல்லை. நாங்கள் எல்லாரும் உங்களை நல்லா பார்த்துக்குவோம். கவலைப்படாதீங்க, நீங்கள் இங்கேயே இருங்க.
பாத்தியாடா ஜானு, அம்மா எப்படி எல்லாம் நடந்திருக்காங்கன்னு. அம்மானு சொல்லவே நாக்கு கூசுதுடா. அதுவும் நம்ம வீட்டுல இவ்வளவு கேவலமா இருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அண்ணே, அப்பாக்காக தான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டோம். அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு நான் அப்பா கிட்ட கேக்குறேனே.
பி ஐயா பாவம், அவர் மனசு கொஞ்சம் ஆறட்டும். எல்லாரும் அவர்கிட்ட எதையாவது கேட்க போய் அவர் பாவம் ரொம்ப சங்கடப்படுவார். சரிங்க ஆச்சி, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்துருவாங்க. இதுக்கு மேலே ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்க மனசெல்லாம் சங்கடப்படும். அவங்களுக்கு எதுவும் தெரிய வேண்டாம். சரிம்மா, நீங்கெல்லாம் போய் ரெஸ்ட் எடுங்க. நானும் செத்த நேரம் படுத்துக்கிறேன். சரிங்க ஆச்சி.